வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு திருமூலரின் திருமந்திர பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். பாடல் எண் 2677. இப்பாடல் ஓங்காரம் என்கிற பிரணவத்தை பற்றி நமக்கு உரைக்கிறது. ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள், ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம், ஓங்கார அதீதத்து உயிர் மூன்றும் உற்றன, ஓங்கார சிவ பரசிவ ரூபமே. வாழ்க வளமுடன். ஓங்காரம் என்பதை பற்றி முதலில் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓங்காரம் என்பது அசையாத பரநிலை, அசையும் உயிர்நிலை, உயிர் ஒழித்த நிலை என்னும் இம்மூன்றும் சேர்ந்ததே இறைநிலை. இதனை அறிய ஓங்காரம் என்ற பிரணவத்தின் விரிநிலையான இதனை அறிய ஓங்காரம் என்ற பிரணவத்தின் விரிநிலையான ஆ உ மா என்பதனை தெளிந்துணர வேண்டியது அவசியம். ஆ அகரம் சிவத்தை குறிக்கும், உ உகரம் சக்தியை குறிக்கும். பேரூழி காலத்தில் அனைத்தும் அகரத்தில் ஒடுங்கி அசைவற்ற இயக்கமற்ற பெருவெளியாய் பேரமைதியாய் தன்னில் தானாகி அகரப் பொருளாகிவிடும். எனவே இந்த அகர அட்சரம்தான் அனைத்திற்கும் ஆதி என்பதை குறிக்கும் வகையில் வள்ளுவ பெருந்தகை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதை திருமூலர் இந்த ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள் என்று குறிப்பிடுகிறார். அந்த இறை சக்தியே தான் ஐந்து பௌதீகங்களாக பிரபஞ்சத்தில் தோன்றி வருகிறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்று சொல்லக்கூடிய ஐந்தும் வந்தது. ஐந்தையும் உணர்வதற்காக பஞ்ச தன் மாத்திரை என்பதாக அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மணம் என்ற ஐந்துமாக மாற்றம் பெற்றது. இவ்வாறு அனைத்துமாக வந்திருப்பதும் அந்த இறை சொரூபமேதான் என்பதை ஔவை பிராட்டி அவர்கள் பரமாய சக்திக்குள் பஞ்ச மாபூதம் தரம் மாறி தோன்றும் பிறப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பரமாய சக்தி தான் பஞ்ச மாபூதமாக வந்திருக்கிறது. அதுவே தரமாற்றம் பெற்று நம் உடலில் ஐந்து பௌதீகம் இருப்பதை நாம் உணரலாம் என்று கூறுகிறார். அவ்வாறு கூறும்போது கெட்டிப்பொருளான எலும்பும் தசையும் நிலத்தத்துவமாக உள்ளது. நீர் தத்துவமாக இரத்தம் உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. நெருப்பு தத்துவமாக 98.6 பேரன்ஹீட் நெருப்பு பராமரிப்பு இருக்கிறது. இரண்டாவது தத்துவமாக உள்ள காற்று சுவாசமாக உடலில் இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் உணரலாம். முதல் தத்துவமாக இருப்பதுதான் உயிராக இருந்து இந்த உடலை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை தரம் மாற்றம் பெற்று வெளியிலே இருக்கக்கூடிய பௌதீகம்தான் நம்முள்ளும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை ஔவையார் கூறுகிறார். ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம், இரண்டாவது வரியில் ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இந்த பிரபஞ்ச தோற்றம் அனைத்தும் இறைவனின் செயல்பாடுதான். அவன் தோற்றுவித்ததும் அவன்தான், இயக்கிக் கொண்டிருப்பதும் அவன்தான், அனைத்துமாகி இருப்பதும் அவன்தான், உள்ளும் புறமுமாக இருந்து இயக்கிக் கொண்டிருப்பதும் அவன்தான். அனைத்து சராசரமாக இயக்கமாக இருப்பாகவும் இயக்கமாகவும் இருந்து தன்னில் தானாக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் உணரலாம். ஓங்கார அதீதத்து உயிர் மூன்றும் உற்றன. பரநிலையாக இருந்த, இருப்பு நிலையாக இருந்த அந்த இறைவன் எழுச்சி பெற்று தன்னையே இறுக்கி நொறுக்கி இறை துகள்களாக மலர்த்து, இறை துகள்கள் விகிதாச்சாரத்தில் கூடி விண்ணாக மலர்ந்தபோது சக்தியாக, உயிராக, இயக்கப் பொருளாக வந்தது. அதே இயக்கப் பொருள் மரணித்த போது இருப்பு நிலைக்கு சென்று அகரத்தில் ஒடுங்கி போனது. ஆக அகரம் என்பது தமிழெழுத்தில் ஆ என்ற எட்டாவது எழுத்தையும் உயிர் என்ற ஊ எழுத்து இரண்டாவது எழுத்தையும் குறிக்கிறது. எட்டும் இரண்டும் அறியாமல் கெட்டேன் என்று மாணிக்கவாசகர் ஏழைத்தேன் என்று பாராமல் விட்டுவிட்டேன் என்று வருந்துவதை திருவாசகத்தில் குறிப்பிட்டிருப்பதை நாம் சிந்திக்கலாம். ஆக உயிராகவும் இறைவனாகவும் அந்த மரணித்து அந்த அகலத்தில் ஒடுங்கும் மரணிப்பாகவும் இயக்கம் பெற்றிருக்கும் அந்த மூன்றாக வந்த அனைத்தும் இறைதன்மைதான், இறைவனின் ஒடுக்கம்தான், இறைவனில் ஒடுங்கியதுதான், எழுச்சி பெற்று வந்தது அதிலே ஒடுங்கி போனது என்பதை நாம் சிந்திக்கலாம் என்பதை கூறி ஓங்கார ஜீவ பரசிவ ரூபமே என்று குறிப்பிடுகிறார். அவ்வாறு அதீத நிலையாக இருக்கக்கூடிய அந்த ஓங்காரத்தை இந்த ஜீவனில் நாம் உணர்வதாக குருவை பற்றி கொண்டு பயணித்தால் அந்த துரியாதீதம் என்ற அந்த அமைப்பு நமக்கு பிடிபட்டால் பரசிவ, இந்த பரசிவமாக இருக்கக்கூடிய அந்த இறை சொரூபம் தன்னையே தரம் மாற்றம் பெற்று உருமாற்றம் பெற்று இயக்க மாற்றம் பெற்று அனைத்து மாற்றங்களையும் தானே செய்து அனைத்துமாகி இருக்கிறது என்ற அந்த உண்மையை உணர்வதாக இருக்கிறது. அது நாம் பார்க்க முடியாததாக அரூபமாக இருப்பதனாலே உணர்வார்த்தமாக துரியாதீதத்தில் சென்று உணர்வதாகத்தான் இருக்கிறது. அவ்வாறு உணர்ந்தவர்கள் சச்சித் அனந்தம் சச்சிதானந்தம் என்பதாக உணரலாம். சத் என்பது இருப்பு நிலை, சித் என்பது உயிர்நிலை. இந்த உயிர் தவத்திலே மேலோங்கி சத் என்று சொல்லக்கூடிய இறைவனை உணர்ந்தபோது அனந்தமாக, அனைத்துமாக, ஆனந்தமாக, பேரின்பமாக, பேரின்ப களிப்பாக உணர்வதாகத்தான் இருக்கிறது என்பதை திருமூலர் குறிப்பிடுகிறார். ஆக ஓங்காரம் என்ற அந்த இறைநிலையே தான் அனைத்துமாக தன்மாற்றம் பெற்று வந்திருக்கிறது, தரம் மாற்றம் பெற்றிருக்கிறது. அதுவே இயக்கமாகவும் உணர்வதாகவும் தன்னுள் ஒடுக்குவதாகவும் அனைத்துமாகி இயக்கிக் கொண்டிருப்பதை நாம் உணரலாம் என்று கூறும் இக்கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். இக்கவி வழங்கிய திருமந்திரம், திருமூலரின் திருமந்திரத்தையும் திருமூலரையும் இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதற்கு வழிகோலிய நமது குருமகான் வேதாத்ரி அவர்களையும் நன்றி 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 தெரிவித்து, இதுகாரும் செவிமடுத்த உங்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன்.